காளி என்பவன் கிராமத்தில் கொடூரன் என்று அறியப்பட்டவன். இளம் வயதில் தன் பெற்றோரை கொன்று தனது மனநிலையில் ஒரு மாற்றத்தை சந்தித்தவன். அவரது வாழ்க்கை தன்னிச்சையாக மாறியது. வன்முறையும் கொலையும் அவனுடைய வழக்கமான செயல்களாயின. காளியின் இந்த கொடூர செயலால் அவன் அந்த கொடூர வழியிலேயே நடந்து கொண்டிருந்தான். அந்த கிராமத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு மர்மம் நிகழ்ந்தது. முதலில் கிராமத்தில் வாழ்ந்த ஏழை குடும்ப பெண்களை ஒருவர் பின் ஒருவராக கொல்ல ஆரம்பித்தான். பொற்காசுகளை வைத்திருந்த செட்டியார் காளியின் கோபத்திற்கு ஆளானார். கிராம மக்கள் காளியின் இதற்காக பிடிக்க முயற்சித்தனர். ஆனால் அவர் ஒரு நிழலாகவே இருந்துவிட்டார். ஒரு நாள் காளியின் வழியில் ஒரு பழைய பகைவரின் மகள் மங்கையர்க்கரசி வந்தாள். அவளுடைய அன்பும் அமைதியும் காளியின் உள்ளத்தை ஒற்றை விதையை விதைத்தது. அந்த விதை அவன் இதயம் கொண்டவன் என்று உணர வைத்தது. மங்கையர்க்கரசி காளியின் உள்ளத்துக்குள் மறைந்திருக்கும் மனிதனை பார்த்தாள். ஆனால் காளியின் வாழ்க்கை பாதையில் இருந்து திருப்பிக்கொள்ள முடியவில்லை. மங்கையர்க்கரசியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருந்தாலும் அவன் இரத்தத்தின் காளி என்பதால் அவன் மனைவியை ஒரு நாள் தூங்கும்போது அவன் கொன்றுவிட்டான். மனைவியை கொன்ற மன உளைச்சலிலிருந்து வெளிவர முடியாத காளி ஒரு நாள் தன்னை கத்தியினை கொண்டு குத்தி கொடூரமாக தற்கொலை செய்து கொண்டான். இரத்த சரித்திரம் ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கையின் கோபம், பகைமை, காதல், துக்கம் போன்றவை காரணமாக அவன் கொடூரமானவனாக மாறிவிடுகிறான்.